முந்தா நேரத்தில் நல்லா தான் இருந்தாங்க. திடீர்னு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு குட்டிமாவுக்கு. சரின்ட்டு நேற்று வந்து ஸ்கூல் லீவ் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஒரு சில பேர் சிஸ்டர் நீங்களும் நல்லா இருக்கீங்களே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஆமாம், எனக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அகத்தின் அழகு முகத்தில் தானே தெரியும். ஒரு சில குழந்தைங்களுக்குலாம் சடனாக ஏதாச்சும் உடம்புல பாதிப்பு அப்படின்னா உடனே உடனே காட்டி கொடுத்துரும். ஆனால் மேடத்துக்கு அப்படி இல்லை, எல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்த்து வச்சு ரொம்ப பெருசானதுக்கப்புறம் தான் வெளியவே தெரிய ஆரம்பிக்கும். கஷ்டப்பட்டு இரும்புற மாதிரி ரொம்ப விடாமல் இரும்பிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி புகை பிடிக்கணும், 2-3 டைம் ஒரு நாளைக்கு பிடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி அடிக்கடி வந்து பிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஷினே வீட்டுக்கே வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த மிஷினோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1140 ரூபா சொல்லியிருந்தாங்க. அப்புறம் மெடிசன்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா புகை பிடிச்சாச்சு. எல்லாமே நம்ம கற்றுக்கிட்டு வரதில்ல, ஒரு டைம் பார்த்துக்கிட்டா கற்றுக்கிறது தானே. ஹாஸ்பிட்டலில் எப்படி அதை ஒர்க் பண்ணணும்னு சொல்லி சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பழைய டானிக்லாம் வீட்டில் இருந்துச்சு, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு புதுசு எடுத்து வச்சாச்சு. எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உடம்புல நிறைய சத்து குறைபாடு இருக்குதான். கால்சியம், அப்புறம் விட்டமின் இ, விட்டமின் டி இதெல்லாம் கொஞ்சம் கூட உடம்புல வந்து இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னும் நிறையாலாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொரக்காய் குழம்பு அதோட விட்டாச்சுங்க.